இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பெங்களூர் to திருவண்ணாமலை ஹைவே பைபாஸு. இங்கே வந்து நம்ம எழுபத்தி ரெண்டு சென்ட் வந்து லேண்ட் வந்து சேலுக்கு இருக்குது. இந்த இடம் ரொம்ப அருமையான இடம். ஊத்தாங்கரை போகிற ரூட்டு கரெக்டாக வந்து அண்ணா நகர் ஸ்டாப்புக்கு முந்தின ஸ்டாப்பு. இங்கே வந்து உங்களுக்கு பெரிய பெரிய கம்பெனிகள் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக ஃபேக்ட்ரிஸு, கிரானைட் ஃபேக்ட்ரிஸு இந்த மாதிரி எல்லாமே நிறைய இந்த ஏரியாவில் இருக்குது. அந்த மாதிரி பெரிய ஃபேக்ட்ரிஸ் வைக்கிறதுக்கு நல்ல இடம். பஸ் வசதி மெயினில் உள்ள இடம் இது. வந்து கமர்ஷியல் பில்டிங் நீங்கள் எது வேணாலும் கட்டலாம். பெரிய பெட்ரோல் பங்க்கு, பெரிய ஃபேக்ட்ரிஸ் இந்த மாதிரி எது கட்டுறதுக்கும் இந்த இடம் ரொம்ப சூப்பர் பிளேஸு. காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெயின் பிளேஸில் லேண்டு வந்து நம்ம லேண்டு வந்து இப்போ வேக்கண்ட்டில் இருக்குது. இந்த காண்டாக்ட் நம்பரில் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உள்ள அருமையான ஒரு போர் ஒன்று போட்டிருக்கோம். போர் வாட்டர் இருக்குது உங்களுக்கு வந்து நல்ல தண்ணீர் வசதி வந்து குடி அங்கே போர் தண்ணி குடிக்கலாம், அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் போர் தண்ணி வந்து. இந்த காண்டாக்ட் நம்பரில் நீங்கள் உடனே புக் பண்ணி யாருக்கு வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.